ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, வழக்கம் போல் போன வாட்டி நம்ம ராமானுஜர் திருப்பதிக்கு வராருன்னு பார்த்தோம். தரிசனமெல்லாம் முடிச்சிடுதுன்னு பார்த்தோம். ராமாயண படத்தையும் கேட்டுட்டார் ஒரு வருஷம்னு பார்த்தோம். அப்போ வந்து நான்காம் நாள் மலையை விட்டு கீழே இறங்கிட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ரொம்ப சந்தோஷம். ஆள வந்தாரோட ஒரு சிஷ்யனான திருமலை நம்பி, மாமாவோட திருமலை நம்பி அவ்வளோ நன்னா பண்ணி சந்தோஷமாக உடனே அதுக்கப்புறம் நம்ம கோவிந்தரையும் பார்த்தோம். கோவிந்தர் அப்படின்னா சைவராக ஆகி ராமானுஜரோட ஆக்ஞைப்படி திருமலை நம்பி திருப்பதியே கொண்டு போயிட்டார். அவரை வச்சுட்டு இருந்தார் நல்லபடியா அப்படின்றதையும் பார்த்தோம். அந்த அவரை பற்றி நேற்று போன வாட்டி பார்க்கும்போது ராமானுஜர் வந்து திருமலை நம்பியோட தோட்டத்துக்கு போனார். அங்கே கோவிந்த பட்டர் தான் அவரோட பேர். அவருக்கு வந்து நாமகரணம் வச்சாச்சு. அந்த கோவிந்த பட்டருக்கு வந்து கோவிந்த பட்டர் ஆக்கிட்டார் இல்லையா. நம்ம எம்பார்னு ஒரு பிற்காலத்தில் வருவார். அவரோட ஒன்று விட்ட அண்ணா அவரை பார்த்தோம். அவர் தானே காப்பாற்றினார் இல்லையா. அந்த கோவிந்தர் தான் அண்ணா கிட்ட போய், அண்ணா ஏதோ சரி கிடையாது, நீ இதை விட்டு கிளம்புன்னு அவர் தானே நமக்கு இருக்கா முன்னாடி அவரை ஓட வச்சு தப்பிக்க வச்சார் இல்லையா. அவர் திருப்பதியில தான் இருக்கார் இல்லையா. அவர் வந்து நம்ம ராமானுஜர் வந்து திருமலை நம்பி தோட்டத்துக்கு போகும்பொழுது கோவிந்தப்பட்ட ஒரு பாம்பு வாயில கையை விட்டு எதையோ வெளுவா இழுக்கிறத பார்த்துறாரு. வலி வலி தாங்க முடியாது, பாம்பு வாயை காமிச்சுட்டு செத்து போயிட்ட மாதிரி ஆயிடுத்து. அப்புறம் குளிச்சுட்டு வந்தார். என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு கேட்கிறாரு. இல்லைன்னா இந்த பாம்பு எதையும் சாப்பிட்டு எடுத்து நுண்ணி நாக்கில் ஏதோ மாட்டின்னு இருக்குன்னா அதான் எடுத்துட்டேன்னு. ஆச்சரியமா போச்சு, என்னது என்ன ஜீவகாருண்யம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திருமலை நம்பிக்கிட்ட வந்தார். ராமாயணத்தெல்லாம் தெரிஞ்சுட்டாரோ இல்லையோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னார். உனக்கு எதுவுமே தரலையேப்பா அப்படின்னதுக்கப்புறம், எனக்கு ஏதாவது தரணும்னு ஆசையாக இருந்தால் உங்களோட திருவுள்ளத்தில் தேவரீருக்கு ஏதாவது திருவுள்ளத்தில் எனக்கு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்தால் எனக்கு வந்து கோவிந்த பெருமாளை கொடுத்துருங்கோன்றாரு. அந்த கோவிந்த பட்டராஷன் வந்தார் இல்லையா, அவரை தான். அதுக்கப்புறம் அப்படியா, அதுக்கு என்ன நீங்கள் ஆஷின்ட்டு போங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். உடனே உடனே கோவிந்த பட்டரையும் ஆஷின்ட்டு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவரும் ரொம்ப நம்ம பற்றி அவரை பற்றி பின்னாடி பார்க்க போகிறோம், எவ்வளவு அறிவு இருக்குது அவருக்குன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. நம்ம திருமலை நம்பி நம்ம எம்பார் கிட்ட சொல்கிறாரு, நீ எம்பெருமான் தான் உனக்கு எல்லாம், நம்மை வந்து கண்டார் போல இனி உடையவரே செவித்தீரும் அப்படின்ட்டு, என்னை பார்த்த மாதிரி நீங்கள் அவளையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. கோவிந்த பட்டருக்கு மனசு வரலை. எப்படி மனசு வரலன்னா, ஸ்ரீரங்கத்தை விட்டுட்டு நம்ம காஞ்சிபுரம் தேப்பெருமாளை விட்டுட்டு ராமானுஜருக்கு எப்படி போக பிடிக்கல, மனசு கஷ்டமா இருந்தது ஆரம்ப காலத்துல அப்படிங்கிற மாதிரி மனநிலை தான் கோவிந்த பெருமாளுக்கும் இருந்தது. ஏன்னா அவரோட திருமலை நம்பிக்கிட்டே இருந்து கைங்கரியம் பண்ணிட்டாருல, அதை விட்டு அவருக்கு மனசு வரல. இருந்தா கூட வராரு. வந்ததுக்கப்புறம் இவாளா வந்து கிளம்பி வந்துட்டே இருக்காளோ இல்லையோ. என்றைக்குமே பாருங்க, எப்போ எந்த கோவில் போல இப்போ இந்த சோளிங்கபுரம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சோளிங்கபுரம் பெருமாள் கோவிலுக்கு வராரு. அந்த கோவிலுக்கு வந்துட்டு உடனே ஒரு பாசுரம் தான் நான் சொன்னேன் தெரியுமா, எங்க போனாலும் அவளுக்கு பாசுரம், அதை தவிர வேற எதுவுமே தெரியாது. எந்த கோவிலுக்கு வந்தாலும் ஒரு பாசுரம் தான். இப்போ என்ன பாசுரம் அப்படின்னா, பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டற் குறைவார்க்கு கோவில் போல் வண்டு வளம் கிளரும் நீள் சோலை வன் பூங்கடிகை இளம் குமாரன் தன் விண்ணகர் அப்படின்னு. அதாவது இதுக்கு ரெண்டு மீனிங்கா சொல்றா பெரியவா. சுருக்கமா சொல்ல போனா என்னோட மனசுல நான் பிறந்து எனக்கு மனசுல வரத்துக்கு முன்னாடியே அவர் வைகுண்ட பெருமாளாவும் திருவெங்கடத்துக்கும் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட மனசுல வந்ததுக்கு அப்புறம் அத்தனை பேர் இப்ப என் மனசுலயே இருக்கா அப்படிங்கிற மாதிரியும், இன்னும் ஒண்ணு வந்து பண்டெல்லாம் அப்படின்னா பரந்த நம்ம பரமன் வந்து அந்த வெங்கடத்துல வைகுண்டத்துல வைகுண்டத்துலேருந்து ஸ்ரீ வெங்கடத்துல தான் திருமலையில காலை வச்சுட்டு வந்து இங்க கோவில் கொண்டு குறையில்லாத இருக்காரு. அவர் வந்து அங்க மட்டும் கிடையாதாம், எங்க இருக்காரு? வண்டு வளங்கிளரும் நீர் சோலை வன் புங்கடிகை இளங்குமாரன் தன் விண்ணகர் அப்படின்னா சோழிங்கிபுரத்துலயும் அதே பெருமாள் இருக்காரு. வைகுண்டத்துல எப்படி இருக்காரோ, ஸ்ரீ வெங்கடத்துல எப்படி இருக்காரோ, பார்க்கடல்ல ஸ்ரீராப்தியில எப்படி இருக்காரோ, அதே மாதிரி தான் சோழிங்கி நல்லூர்லயும் சோழிங்கிபுரத்திலும் கண் கண்ட தெய்வமா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசுரம். அதையும் பாடிண்டாரு. அதையும் பாடிட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் இவாலாம் நான் சொல்ற மாதிரி எப்பாரு பாசுரம் தான். ஏன்னா அடுத்த பாசுரம் பாருங்கோ, இது திருப்புட்குழிக்கு வராரு இல்லையா, அங்கேயும் திருவாய் மொழியில திருப்புட்குழியில திருவாய் மொழி அப்படின்னு இருக்கு தெரியுமா? அதுல 2ஆம் பத்து 9வது பாசுரம் 8வது ஸ்லோகம், அதையும் நம்ம பார்த்துடலாம். கால தெந்தையாய் என்னுள் மண்ணில் மற்ற காலத்திலும் யாதொன்றும் வேண்டேன் மிக்கார் வேதமிலர் விழுங்கும் என் அக்கார கனியே உனையானே. ரொம்ப அழகானது பாருங்க. என்னன்னா எப்பவுமே என்னோட மனசுக்குள்ளேயே இருக்கிற பெருமாளே, உன்னை நான் ஒரு தடவை பார்த்துட்டேன்னு வச்சுக்கேன், அடுத்த தடவை உன்னை கேட்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா உன்னை தவிர நான் எதுவும் வேண்டவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன், எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ கிடைச்சிட்ட அப்படின்னா உலகத்துல எப்பேற்பட்ட சுகமும் எனக்கு தேவை கிடையாது, நீ தான் வேணும். மிக்கார் வேதமுலர் விழுங்கும் என் அக்காரக்கனியே உன்னை யானே. நீ அக்காரக்கனி, அக்காரக்கனின்னா என்னன்னா வெல்லம் இருக்கு தெரியுமா, நல்லா வெல்லமே இனிப்பு, இனிப்பான வெள்ளத்திலே ஒரு மரம், அந்த மரத்துல ஒரு அப்படி அந்த மரத்திலே ஒரு வருஷம் அப்படியே வெள்ளத்திலேயே அந்த சுவையிலேயே ஒரு பழுத்த ஒரு கனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெள்ளை வெள்ளை பழம் அப்படி எப்படி இருக்கும், அந்த மாதிரி கனி. அதாவது வெள்ளமே ஒரு ஸ்வீட்டா, அதுலயே ஒரு பழுத்த பழம் பழுத்ததுன்னா எப்படி இருக்கும் ஒரு மரத்துல. அக்காரக்கனியே உன்னையானே, நீ ஒரு எனக்கு அக்காரக்கனி மாதிரி ரொம்ப சுவை, உன்னை சுவைச்சதுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே தேவையில்லை. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்படின்னு ஒரு பாசுரம் சொல்லிட்டு தான் போகணுமா. அந்த திருப்புட்குழி பெருமாளை வந்து மரகதவல்லி தாயார் விஜயராகவ பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு ஒரு ஒரு இடமா வந்தார் பாருங்க. இப்படிதான் நம்ம பெருமாளை சேவிக்கணுமா. தண்டமா ஏதோ போனோம் வந்தோம் அப்படின்னு பண்ணக்கூடாதான். இந்த மாதிரி பெருமாளை இப்படி சேவிக்கணுமா சந்தோஷமா. அதுக்கப்புறம் அங்க போய் காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாரு. காஞ்சிபுரத்துல வந்து நம்ம வந்து திருக்கச்சி நம்பி மடத்துக்கு வந்துட்டாரு. ஆனா வந்து கோவிந்த பட்டர் பின்னாடியே வந்துட்டு இருக்காரு. மனசு ஃபுல்லா திருமலை நம்பி மேலேயே இருக்கு. உடம்பு இழைச்சி போயிட்டாரு, பேச மாட்டேன்றாரு, உடம்பு சரியாத மாதிரி ஆயிட்டாரு. பார்த்து பயந்துட்டாரு நம்ம உடையவர். இவர் சீடர்களோட மறுபடியும் இவர் திருப்பதிக்கே கொண்டு போய் மாமாவை போய் காமிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு திருப்பி திருப்பதிக்கு வர்றாரு. நொங்கு நொங்குன்னு லுங்கு லுங்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த சீடர்கள்லாம் சொன்னா திருமலை நம்பிக்கிட்ட, சுவாமி இந்த மாதிரி நம்ம கோவிந்தர் உங்களை பார்க்காது இருக்க முடியலன்னு வந்துட்டாருன்னு. உடனே அந்த பித்தனை போக சொல்லுங்க இங்கேருந்து உடனேன்றார். மனைவி சொல்ற, என்னது இப்படி ஏக்கமா பெருமகனை வந்து இப்படி பசியோடு அனுப்புறீங்களே, சாப்பிட்டுட்டு அனுப்புங்க, அவளை கூப்பிடுங்கன்றாரு. இல்ல இல்ல, விற்ற பசுவுக்கு புல் இடுவார் உண்டோ, போகச்சொல் அப்படின்ட்டாரு. ஒரு பசுமாட்டை வித்துட்டோம்னா மறுபடியும் இங்க அதுவே அதுக்கு என்ன வேலை அப்படின்ட்டு. என்ன பயம், மறுபடியும் இங்க வந்துட்டு மறுபடியும் அங்க போக மாட்டேன்னு ராமானுஜ சுவாமி எதுக்கோ கேட்டிருக்காரு அவரை, அதை அவர் யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா. அவரை திருப்பி வந்துட்டு பாசத்துக்கு கட்டுப்பட்டுட்டு ஒருத்தரோட டியூட்டியை நம்ம பறிக்க கூடாது இல்லையா. இப்போ வந்து என்னதான் ஒரு பெரிய பதவிக்கு வரப்போறாரு, அவரு பெரிய ஒரு கைங்கரியம் பண்ண போறாரு நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம இவரு இந்த எம்பார் அப்படின்னு பட்டம் பின்னாடி வரப்போறது. அப்பேற்பட்டவரை பாசம் அப்படின்ற கட்டை போட்டு எதுக்கு நம்ம இங்கேயே நிறுத்தி வச்சுக்கணும் அப்படின்ட்டு தான் அப்படி பண்ணாரு. மனசு கல்லாக்கின்றே வாதான் இவாளுக்கு தான் பெரியவான்னு பேரு. கொடுத்ததை பெறுதல் பாகவத தர்மம் இல்லை, உனக்கு கொடுத்துட்டா திருப்பி பெறக்கூடாது. கோவிந்த பட்டர் தன்னுடன் வந்தவர்களுடன் காஞ்சி திருப்பி அனுப்பிச்சிட்டார், வந்துட்டாரு. திருமலை நம்பிக்கிட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம், திருமலை நம்பி சொன்னதை நம்ம ராமானுஜர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் ஸ்ரீ வைஷ்ணவ அடிப்படையில ஞானத்தை மனசுல ஏற்ற எப்பேற்பட்ட ஒரு பக்தர், எப்பேற்பட்ட ஞானவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு மனம் குளிஞ்சு திருக்கச்சி நம்பிக்கிட்ட இருந்து திருவரங்கம் திரும்பிட்டார். திருவரங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் திருவரங்கத்துல எல்லாருக்குமே போன உயிர் வந்த மாதிரி ஆயிடுது. இது எத்தனை பேர் ராமானுஜர் இல்லை அங்க, மக்கள் எல்லாம் ஏராளமா வந்தா. ஒரு ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு பிரிவு தாழல. திருநகரவாசிகள் எல்லாரும் வாடிய பயிர் போல அப்படியே வாடி போயிட்டாலாம். இவரை பார்த்த உடனே அப்படியே மழை வந்து அப்படியே மழை நீளால தழைச்சிருக்கும்ல செடியெல்லாம், அந்த மாதிரி ஆயிட்டாராம். அதுக்கப்புறம் திருவரங்கத்துல வந்து பக்தி வைராகியம் ஞானங்கள்லாம் மேல மேல பட்டருக்கு, கோவிந்த பட்டருக்கு வசந்தண்டே போச்சு. ஆனா இவர்கிட்ட இருக்கிறத பாருங்க, மனைவி கல்யாணம் எடுத்தவருக்கு இளமையிலேயே கல்யாணம் ஆயிடுது. மனைவியும் இப்ப வயதுக்கு வந்துட்டா, ஆனாலும் அவர்கிட்ட போகிறது கிடையாது, இங்கேயே தான் இருப்பார். அவ அம்மாவுக்கு ஒரே வருத்தம், கல்யாணம் ஆயிட்டு அந்த பொண்ணை இப்படி விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அவளும் சொன்னதுக்கு அப்புறம் சரி ராமானுஜரே நீ போ, உன்னோட மனைவியோட தர்மம், இப்போ கல்யாணம் பண்ணிட்டல, இப்போ மனைவியோட சேர்ந்து இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். நீங்க நைட்டெல்லாம் இங்க இருக்கக்கூடாது, நீங்க போங்க, தனிமையில உங்க மனைவி இருக்கா, நீங்க போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மறுபடியும் அடுத்த நாளே வந்துட்டாரு. 4 நாள் என்ன ஆச்சுன்னு கேட்கறாரு. அப்படியே சொல்றாரு, நீங்க இனிமே மனைவியோட குடும்பம் நடத்த சொன்ன எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கிறாரு. அப்படியே தனிமையில் மனைவியுடன் இருந்த போது அந்தர்யாமி பிரகாசித்திருக்க அழிச்சாட்டியம் கூடுமோ அப்படின்னாரு. அப்படின்னா அந்தர்யாமியான பகவான் உள்ளுக்குள்ள இருக்கும்போது இந்த அருட்பேரொளி தோன்றும் போது காமம் அப்படின்ற குணங்கள்லாம் எப்படி தோன்றும்? தோன்றாது இல்லையா அப்படின்ட்டு வைராகியமா இருக்கு. இந்த வைராகியத்துல தான் 4 நாள் மனைவியோடு இருக்க வச்சாரு, வரல, அங்கேயே தான் இருந்தார்.
ஆனாலும் அவருக்கு மனைவி தோண்டலை. இதுதானே சன்னியாசம் அப்படிங்கிறது என்னன்னு அர்த்தம்? இங்க இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் நினைச்சுன்னு உட்காந்தா சன்னியாசமா? இல்லை எல்லாம் இருக்கும்போது எல்லாரையும் வெறுத்து ஒதுக்குறது தடமா இருக்கிறது சன்னியாசமானா, இருக்கும்போது கூட ஒதுக்குறது தானே சன்னியாசம். அதனால முக்கோலும் காவியடியும் வழங்கி அவருக்கு சன்னியாசம் கொடுத்துட்டார். இவர் வந்து திருவடி கேட்டவனுக்கு திருப்பயிர் அப்படின்ட்டு இவருக்கு வந்து பெருமானார் அப்படின்ற பட்டத்தை தான் கொடுத்தாராம். எம்பெருமான் பட்டத்தை கொடுத்ததுனால அவருக்கு மகிழ்ச்சியா இல்லையா? இல்லையா? இந்த அப்ப சந்தோஷமா அடையலையா அவரு. அதனால அருளாள பெருமான் எம்பெருமானே போல் எம்பார் மகிழ்ச்சி அடைகல அவர். அதனாலதான் இந்த திருவடி கெட்டவனுக்கு வந்து தங்களோட திருப்பயிர் எப்படி வைக்க முடியும்? ஏன்னா இவருக்கும் எம்பார்னு வைக்கிறேன்றீங்களே, என்னால முடியாதுன்னுட்டார். அது எம்பெருமான் அப்படின்னு வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால திருவடி கெட்டவனுக்கு திருப்பெயர் உங்களுடைய திருப்பெயர் தொட்டுவது பொருந்துமா அப்படின்னு கேட்கவே சரின்னு சொல்லிட்டு எம்பார் அப்படின்னு தாசிய நாமத்தை வந்து உடையவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இவரை பத்தி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
ஒரு அரையர் சேவை நடந்திருந்தது. அந்த மாதிரி நடக்கும் பொழுது எம்பெருமானோட குஷ்டியார் எல்லாரும் ரொம்ப அதை சேர்த்து ரசிப்பா. அரையர் சேவை தெரியும் இல்லையா? ஒரு ஒரு பாசுரத்துக்கும் பாசுரம் அபிநயம் பிடிச்சி ஆடுவா ஆழ்வார்களோட பாசுரத்தை. எம்பெருமான் அரையர்கள் மட்டும் அபிநயத்திற்கும் மேலாக சிறந்த அபிநயத்தை வந்து செய்கும் முறையில் வந்து அவளுக்கு சொல்லிக் கொடுப்பாளாம். ஒரு தடவை காட்டின அபிநயத்தை வந்து அடுத்த வாட்டி காட்ட மாட்டானா, வேறு மாதிரி பண்ணுவாளாம். அந்த மாதிரி அவள் வேறு மாதிரி பார்த்து சந்தோஷமாக பண்ணும்போது ரசிக்கிற மாதிரி இருக்கும்பொழுதும் நம்ம எம்பெருமான் கேட்பாரா ராமானுஜர்,
இவை எம்பாரின் அபிநயங்களோ அப்படின்னு ரசித்து கேட்பார். மேலும் அந்த ஆழ்வாரோட பாசுரத்துல வந்து ஏற்படும் சந்தேகங்களை வந்து நீக்கமற கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாத நிவர்த்தி பண்ணி வைப்பார். அதுக்கு எவ்வளவு ஞானம் வேணும். உதாரணமா பெரியாழ்வார் திருமொழியில 5ஆம் பத்து 4ஆம் திருமொழியில பல பாசுரத்துல வந்து சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே அப்படின்ட்டு வரும். அதுக்கு எம்பெருமான் எம்பார் வந்து எம்பெருமான திருவடியை சிரமேற்கொண்டு ஒரு சிறப்பான அர்த்தத்தை வந்து சொன்னாராம். எம்பெருமானை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடியவர்கள் நன்றாக பாடுவார்கள் அப்படின்னு கூறினாலாம். இது ஆழ்வார்கள் பாசுரத்துக்கு அழகான அர்த்தத்தை கூறவல்ல எம்பார் வாழ்க. அவர்தான் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு பாசுரத்துலையும் என்னென்ன அர்த்தம்ன்றது நுணுக்கமா தெரியுமா அவருக்கு அப்படின்னு கூட பிற்காலத்துல வரும். எது இப்படி இருந்தாலும் எம்பார் தாய் வந்து ராமானுஜரே சொன்னார், இவனை பெற்றதுக்கு நீங்க என்ன நோன்பு நுட்டுறீங்கன்னு தெரியலன்னு புகழ்ந்தாராம். மனைவிக்கு ஆறுதல் சொல்ற உரிமையார், ஏன்னா சன்னியாசம் இல்லையா, மனைவி விட்டு தானே. அவனு மனைவி சொல்றாராம், அந்த அடியனுக்கும் காவி அறியணும், ஏன்னா எனக்கும் இதுல இஷ்டம் இல்லை இனிமேல் இங்கே இருக்கிறதுலன்னு காலில் விழுந்தாலாம். அவளுக்கும் சிறிய ஆண்டாள் அப்படின்னு தாசிய நாமத்தை சூட்டி ராமானுஜ மடத்திலே பணிபுரியும் அம்மையார்ல ஒருவராகி விட்டாராம். பூரி ஜெகநாதத்துல பிரசித்தமான எம்பார் மடம் அப்படின்ட்டு ராமானுஜரால தான் கட்டப்பட்டதும். எம்பாரோட நற்பெயருக்கு அது கொடுக்கப்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு மடத்துக்கு அவரோட பேரை வச்சாச்சு. தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னே காண்பது ஒரு ஆசையினால் வே ஏய் பூங்குழில் சூழ்விரையார் திரு வெங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கு ஆள் என்னை கொண்டருளே. திருவாய்மொழியில 1ஆம் 10 9வதுல ஃபர்ஸ்ட் பாசுரத்துல இப்படி வந்து எழுதியிருக்கா. அதே தான் இவருக்கு அந்த மாதிரி தாய் தந்தையெல்லாம் இல்லை பாருங்கோ, பெருமாள் தான் அப்படின்ட்டு வந்துட்டார்ல எம்பார்.
அதுக்கப்புறம் மாவளரும் பூதூரான் மலர் பதத்தோன் வாழியே. மா என்றால் விலங்குகள். அக்காலத்துல ஸ்ரீபெரும்புத்தூர்ல சோலைகளால சூழப்பட்டு மிருகங்கள் இருந்திருக்கலாமா. அதனால மிருகங்கள் வாழும் சோலைகள் நிறைந்த ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்த ராமானுஜர் மலர் போன்ற திருவடியை கருத்தில் கொண்ட எம்பார் பல்லாண்டு வாழ்க அப்படின்னு முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி எம்பாரை பற்றி நமக்கு கூறிகிட்டே போகலாம். அதே மாதிரி போன குட்டி தான். எல்லாத்துக்கும் மேலே கூரத்தாழ்வாருக்கு இரட்டை குழந்தை பிறந்தது. இதோட முடிச்சுக்கிறேன். ஒருத்தர் வந்து பராசர பட்டர் வியாச பட்டர்னு ரெண்டு பேருக்கும் வந்து இவர் தான் எடுத்துட்டு வான்னு சொன்னார் ராமானுஜர். ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு கூரத்தாழ்வாருக்கு காதில் ஏதோ சொன்னாராம். என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது, இல்லை குழந்தைகளுக்கு வந்து கவச்சம் பாதுகாப்பு கவச்சம் காதில் சொல்கிறேன், நீயே குருவாக இருந்துரும் அப்படின்னு சொல்லி அந்த பராசர பட்டர் தான் நம்ம தாயாரோட தத்து பிள்ளையாவாயிட்டார். அந்த பராசர பட்டர் தான் கோவிலில் ரொம்ப நாளாக சிறந்து விளங்கினார். அவரோட குருவே நம்மளோட எம்பார் தானா. அதனால் அவர் திருப்பாதத்தை சேவிச்சுண்டு வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு அவர் நிறைய கைங்கரியம் பண்ணி பாசுரத்தை கரைச்சி குடிச்சு அதில் ஒரு அர்த்தங்கள்லாம் சுவையான அர்த்தங்களில் சொன்ன எம்பாருக்கு பெரிய நமஸ்காரம். நம்ம ராமானுஜருக்கு பெரிய ஆனந்தமாக திகழ்ந்த ஒரு எம்பாருக்கு நமஸ்காரத்தை சொல்லிட்டு அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம்.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இந்த மாதிரிலாம் நம்ம பக்தியை ஆவோமா? ஆச்சாரியன் மேலே அளவு கடந்து பக்தி வெப்பமா தெரியல. ஆனால் பகவான் அருள் இருந்தால் கண்டிப்பாக நமக்கும் அந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் இது ஒரு ஆன்மீக சேனல், அவ்வளோதான். மிச்சம் எதுவும் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். பார்க்குறது பார்த்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது இது 4 பேருக்கு அனுப்புகிற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் யாருமே துணிஞ்சு யார் படிப்பா இல்லையா? கஷ்டப்பட்டு படித்து சொல்கிறத காதெல்லாம் கேட்டு பெருமாள் பக்தி வரலாம் இல்லையா? அதனால் இதில் ருச்சி உண்டாக்கணும். உண்டாக்குறது உங்களோட கடமை. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.